குளம் முதலிய நீர்நிலைகளின் கரையோரங்களில் சில சமயங்களில் நம் வீட்டு குளியலறை கழிப்பறைகளில் கூட பாசி படிந்து கிடக்கும். அறியாமையினால் பாசியை பச்சை நிறத்தரை என்றும் அது காலூன்றத்தக்கது என்றும் கருதி அதில் கால் வைத்தும் சரி, பாசி வழுக்கும் தெரிந்திருந்தும் கூட கவனியாமல் அதில் கால் வைத்தாலும் சரி, விளைவு என்னவோ வழுக்கி விழுவதுதான். விழுந்தால் கபால மோட்சமும் கிடைக்கலாம், அல்லது சிறு சிராய்ப்புகளுடன் தப்பித்து கொள்ளவும் செய்யலாம். அது வழுக்கி விழுவோரின் நல்வினை தீவினைகளை பொறுத்தது. நீர் தொடர்பான இடங்களில் மட்டுமா பாசி படிந்து கிடக்கிறது? மனிதர்களிடமும் கூடத்தான் பாசி படிந்து கிடக்கிறது. மனிதர்களிடம் படிந்து கிடக்கும் பாசியை ஆணவம் என்று அழைக்கிறது சைவ சித்தாந்தம். உயிரின் மேல் படிந்த அழுக்கு ஆணவம். வழுக்கி விழாமல் இருக்க வேண்டுமானால் பாசி பிடிக்காமல் தேய்த்து விளக்கி வைத்து கொள்ள வேண்டும், தரையானாலும் உயிரானாலும். தெய்வ முனிவரான நாரதருடைய உயிரிலும் இந்த ஆணவ பாசி பிடித்து கிடந்தது. கடவுளை ஒரு கணமும் மறக்காதவர் யார் என்று சிவனின் செம்பாதியான உமையாளுக்கு சந்தேகம் வந்தது. அவள் தன் சந்தேகத்தை சிவனிடம் கேட்டுக்கொண்டிருந்த போது அங்கே நாரதர் வந்தார். உமையாளின் சந்தேகத்தை அவரும் கேட்டார். மிகுந்த தன்னடக்கத்தோடு அவர் சொன்னார், அம்மா, இந்த சந்தேகத்தை நானே தீர்த்து வைக்கிறேன். கடவுளை ஒரு கணமும் மறவாதவன் அடியேன்தான் என்று மிகவும் தன்னடக்க தொனியில் சொல்லிக் கொண்டார். சொல்லும் தொனியும்தான் தன்னடக்கத்தை காட்டினவே தவிர விடை அவரது ஆணவத்தையே காட்டியது. நாரதர் சொன்னதை சரிபார்த்து விட எண்ணிய இறைவன் நாரதரிடம், தாகமாயிருக்கிறது, நீ பூவுலகிற்குச் சென்று ஒரு குவளை நீர் பெற்று வா என்றார். தலையிலே கங்கை கொண்டான், தண்ணீருக்காக தன்னை பூமிக்கு அனுப்புகிறானே என்று நாரதர் கொஞ்சம் சள்ளைப்பட்டாலும் இறைவனின் கட்டளையை தட்ட முடியாது என்பதால் பூமிக்கு வந்தார். ஒரு வீட்டின் கதவை தட்டினார். கதவை ஓர் அழகிய இளம்பெண் திறந்தாள். நாரதர் தன்னை மறந்தார். அவளும் தன்னை மறந்தாள். இருவரும் கங்கை நதிப்புறத்திற்கு ஓடிப்போய் சேர்ந்து வாழத் தொடங்கினார்கள். ஆற்றங்கரையோரமாக குடிசையை போட்டுக்கொண்டார்கள். கங்கையில் தங்கள் முன்னோருக்கு நீர்க்கடன் கழிப்பதற்காக வரும் யாத்ரீகர்களுக்கு நாரதர் சடங்குகள் செய்து வைக்க ஆரம்பித்தார். தேவலோகத்து முனிவர் என்பதால் தேவபாஷை என்று சொல்லிக் கொள்ளப்படுகிற சமஸ்கிருதத்தில் நல்ல தேர்ச்சி இருந்தது அவருக்கு. நன்றாக பிழைப்பு ஓடிற்று. அவர்களுக்கு ஒரு பிள்ளையும் பிறந்தது. மகிழ்ச்சியாக குடும்பம் நடத்தி கொண்டிருந்த காலையில் ஓர் நாள் கங்கையில் வெள்ளம் வந்தது. நாரதரின் குடிசையை வெள்ளம் அடித்துச் சென்றது. நாரதரும் அவருடைய மனைவியும் பிள்ளையும் ஒரு மரக்கிளையை பிடித்து தொங்கிக் கொண்டிருந்தார்கள். மூன்று பேரின் பாரந்தாங்காமல் கிளை முறியத் தொடங்கியது. யாராவது ஒருவரை கழித்தால்தான் மீதி இருவர் தப்பிக்கலாம் என்ற நிலையில் நாரதர் பிள்ளையை கைவிட்டு விட்டார். பிறகும் கிளை முறியவே மனைவியையும் கைவிட்டு விட்டார்.
அதன் பிறகும் கிளை முறியத் தொடங்கிய போது நாரதருக்கு கடவுளின் நினைவு வந்தது. கடவுளே, என்னை காப்பாற்று, தண்ணீரில் மூழ்கி செத்து விடுவேன் போலிருக்கிறதே என்று வேண்டினார். அப்போது உமையாளோடு நாரதருக்கு காட்சி கொடுத்த கடவுள், கடவுளை ஒருபோதும் மறவாத நாரதா, பக்தியில் சிறந்த நாரதா, ஒரு குவளை தண்ணீர் கேட்டேனே, என்ன ஆயிற்று என்றார். அப்போதுதான் நாரதருக்கு தான் வந்த வேலையை பற்றிய நினைவே வந்தது. அவரது ஆணவம் ஒழிந்தது. வழுக்கி விழாமல் தப்பிக்க நினைக்கிறவர்களே, காலை பார்த்து ஊன்றுங்கள்.